வணக்கம் நண்பர்களே, நம்முடைய முந்தைய வீடியோவில் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பற்றி பார்த்தோம். அதை போலவே நமது அன்றாட வாழ்க்கை முறையும் நமது ஆரோக்கியத்தின் மீது மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இன்று நமது வாழ்க்கையை ஒரு நிமிடம் கூட செலவு செய்யாமல் ஆரோக்கியமாக மாற்றும் 10 சுலபமான வாழ்க்கை பழக்கங்களை பற்றி பார்ப்போம். இவை எல்லாமே நாம் இன்றைக்கே தொடங்கக்கூடியவை. முதல் பழக்கம், இதய வல்லுநர்களும் மருத்துவர்களும் சொல்லும் அதிசய மருந்து, தினமும் 30 நிமிடம் நடக்க பழகுங்கள். இது இதயத்தை வலுப்படுத்தும், எடையை கட்டுப்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். மாலை நேரத்தில் தொலைக்காட்சி முன் அமர்ந்திருப்பதற்கு பதிலாக ஒரு சிறிய நடைப்பயணம் உங்கள் நாளை முழுவதும் மாற்றக்கூடியது. இதற்கு ஜிம்மில் தேவையில்லை. உங்கள் கால்கள் தான் சிறந்த உடற்பயிற்சி கருவி. இரண்டாவது, யோகா செய்வதை பழக்கமாக்குங்கள். யோகா என்பது கடினமான ஆசனங்கள் அல்ல, அது மனதையும் உடலையும் இணைக்கும் ஒரு கலை. தினசரி 15-20 நிமிடம் யோகா செய்தால் உடல் நெகிழ்ச்சி, சகிப்புத்தன்மை அதிகரிக்கும், மனதின் அமைதி கிடைக்கும். ஆரம்பத்தில் சுலபமான ஆசனங்களுடன் தொடங்குங்கள், பலனை உணர்வீர்கள். மூன்றாவது, லிப்ட் விட படிக்கட்டுகளை ஏறுங்கள். இது ஒரு சிறிய தேர்வுதான், ஆனால் இந்த சிறிய தேர்வு நீண்ட கால ஆரோக்கியத்தில் பெரிய வித்தியாசத்தை உண்டாக்கும். இதன் மூலம் கால் தசைகள் வலுப்படும், கலோரிகள் எரியும், இதயம் பலப்படும். அடுத்த முறை லிப்டை பார்க்கும்போது படிக்கட்டுகளை உங்கள் தனிப்பயன் ஜிம்மாக நினைத்து பாருங்கள். நான்காவது, நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்தால் இடையே எழுந்து நடக்கவும். இன்றைய காலகட்டத்தில் அமர்ந்து இருப்பதே புதிய புகைப்பழக்கம் என்கிறார்கள். தொடர்ந்து அமர்ந்திருப்பது முதுகுவலி, கழுத்து வலி மற்றும் இதய நோய்க்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு 45 முதல் 5 நிமிடங்களுக்கும் 5 நிமிடம் எழுந்து நடக்கவும், உடலை நீட்டவும். ஒரு அலாரம் செட் செய்து வையுங்கள். ஐந்தாவது, காற்றோட்டமான இடத்தில் உடற்பயிற்சி செய்யுங்கள். புதிய காற்று உடலுக்கு ஆக்சிஜனை அதிகரிக்கும், மனதிற்கு புத்துணர்ச்சியை தரும். அடைக்கப்பட்ட அறையில் இருப்பதை விட இயற்கையில் இருப்பது மிகவும் நல்லது. ஆறாவது, தினமும் 10-15 நிமிடம் சூரிய வெயிலில் நிற்கவும். காலை சூரிய ஒளி இலவசமான வைட்டமின் டி. இது எலும்புகளை வலுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், மனநிலையை மேம்படுத்தும். ஏழாவது, மிக முக்கியமானது, இரவில் போதுமான தூக்கம் பெறுங்கள். 6-8 மணி நேரம் தூக்கம் என்பது வீண் நேரம் அல்ல. அது நமது உடல் மற்றும் மனம் தங்களை பழுது பார்க்கும் நேரம். போதுமான தூக்கம் இல்லாவிட்டால் நினைவாற்றல் குறையும், எடை அதிகரிக்கும், நோய் தொற்று வாய்ப்பு அதிகரிக்கும். இரவு 10 மணியிலிருந்து 11 மணிக்குள் படுக்கைக்கு செல்வது ஒரு சிறந்த பழக்கம். எட்டாவது, அதிக நேரம் மொபைல் திரையை பார்க்க வேண்டாம். இது இன்றைய காலத்தின் பெரிய சவாலாகிவிட்டது. தொடர்ந்து திரை முன் இருப்பது கண் பார்வைக்கு தீங்கு, மன அழுத்தத்தை தூண்டும், தூக்கத்தை பாதிக்கும். ஓய்வு நேரத்தில் மொபைலை விட்டு விலகி வையுங்கள். குடும்பத்தாருடன் பேசுங்கள், புத்தகம் படியுங்கள், ஒரு டிஜிட்டல் டீடாக்ஸ் செய்யுங்கள். ஒன்பதாவது, வேலைக்கிடையே சிறிய ஓய்வு எடுங்கள். தொடர்ந்து வேலை செய்வது உற்பத்தி திறனை குறைக்கும். சிறிய ஓய்வுகள் மனதை புத்துணர்ச்சி அடைய செய்யும். கண்ணை மூடி ஓய்வெடுக்கலாம், ஒரு கப் தேநீர் அருந்தலாம். பத்தாவது, வீட்டில் வேலை செய்வதற்கே உடற்பயிற்சியை சேர்த்துக் கொள்ளுங்கள். துணி துவைப்பது, வீட்டை சுத்தம் செய்வது, தோட்டத்தில் வேலை செய்வது இவையெல்லாம் உடற்பயிற்சி தான். இவற்றை சுமையாக நினைக்காமல் உடல் உழைப்பின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சரி நண்பர்களே, இந்த 10 வாழ்க்கை பழக்கங்களை மீண்டும் பார்ப்போம். தினசரி 30 நிமிட நடை, யோகா, படிக்கட்டு பயன், இடைவேளை நடை, காற்றோட்டமான இடத்தில் பயிற்சி, சூரிய ஒளி, போதுமான தூக்கம், ஸ்கிரீன் நேர குறைப்பு, வேலை இடை ஓய்வு, வீட்டு வேலையை உடற்பயிற்சியாக கருதுங்கள். இவற்றில் ஒன்றை இன்றே தொடங்குங்கள். நாளை இன்னொன்றை சேர்க்கலாம். சிறிய படிகள்தான் பெரிய பயணத்தை ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பற்றிய எங்கள் முந்தைய வீடியோ இங்கே காண்பிக்கப்படுகிறது. அதை பார்த்தால் முழு பயன் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் Aruvi Ayura சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். உங்களின் கருத்துக்கள் எங்களுக்கு உற்சாகம் அளிக்கும். நன்றி, வணக்கம்.